மிரட்டி பாக்குறது, உருட்டி பாக்குறதெல்லாம் அங்கேயே வச்சுக்கணும், அங்கேயே வச்சுக்கணும். கீழே இறங்க ஆரம்பிச்சோம்னா அது வேற மாதிரி ஆகும்.
அடுத்து இன்னொருத்தர் இருக்காரு, பிஜேபி தலைவர் அண்ணாமலை, அவரும் இருக்கணும், அவரும் இருக்கணும் தொடர்ந்து. பொய்களை கத்தி கத்தி உரக்க பேசினா மக்கள் மறந்துட்டு இவர் பேசுறதெல்லாம் நம்பாங்கன்னு நினைச்சுட்டு இருக்காரு. அதனாலதான் முதலமைச்சருங்கிற மக்கள் அளிச்ச பொறுப்புக்கு கூட மரியாதை தராம தரந்தாண்டு ஓமையில பேசி வர்றாரு. அதை பத்தி நான் கவலை பேசுங்க, இன்னும் இறங்கி பேசுங்க, நாங்க அதை பத்தி கவலைப்படலை. எங்க பணி மக்கள் பணி. உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லி என்னுடைய நேரத்தை வீணடிக்க நான் விரும்பல. என்னை பொறுத்த வரைக்கும் பேச்ச குறை, செயலை நம்ம திறமையை காட்டணும். ஏதோ தன்னை எம்ஜிஆர் நினைச்சுக்கிட்டு
திமுக தொட்டுட்டாங்க. ஆனா முடிவுரை இதற்கு நாங்க எழுத போறோம். சாராய அமைச்சர் சுப்ரீம் கோர்ட்ல இடி கேஸ்ல அவருக்கு வழக்காடு செய்யக்கூடிய வழக்கறிஞர் கொடுக்கக்கூடிய ஒரு சிட்டிங் ஃபீ தமிழ்நாட்டில் ஒரு சாமானிய மனிதன் பத்து ஆண்டுகள் சம்பாதிக்கிற காசு எல்லாம் கொடுக்க போறோம்.
என்பது மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திப்பதற்கு அண்ணாமலையினுடைய ஆக்ஷனே மிக முக்கிய காரணமாக இருக்க போகிறது. அண்ணாமலை தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவர் பொறுப்புல இல்லை, அவ்வளவுதான். ஆனால் தமிழ்நாட்டில் பாஜக ஒட்டுமொத்தமாக அண்ணாமலையினுடைய குரலாகத்தான் தமிழ்நாட்டில் இன்றைய பாஜக செயல்படுகிறது என்பது நமக்கு தெளிவா தெரியுது. அண்ணாமலை எப்பொழுது கட்சியை விட்டு வெளியேறுவார், அண்ணாமலை எப்பொழுது தலைவர் பொறுப்பிலிருந்து வெளியேறுவார் என்று திமுக காத்து கொண்டிருந்தது. ஆனால் அது நடந்து விட்டதாக அவர்கள் எண்ணுகிறார்கள். ஆனால் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
திமுக தொட்டுட்டாங்க. ஆனா முடிவுரை இதற்கு நாங்க எழுத போறோம். சாராய அமைச்சர் சுப்ரீம் கோர்ட்ல இடி கேஸ்ல அவருக்கு வழக்காடு செய்யக்கூடிய வழக்கறிஞர் கொடுக்கக்கூடிய ஒரு சிட்டிங் ஃபீ தமிழ்நாட்டில் ஒரு சாமானிய மனிதன் பத்து ஆண்டுகள் சம்பாதிக்கிற காசு எல்லாம் கொடுக்க போறோம்.
உள்ள ஒரு ஆண்மகனாக இருந்தால் தமிழ்நாடு அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகள் செய்யக்கூடிய தவறுகளை நீதிமன்றத்திற்கு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி சென்று தங்களுடைய தங்களிடம் இருக்கக்கூடிய விவரங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து வழக்குகளை எங்கள் மீது தொடுக்கலாம்.
கோர்ட்டுக்கு ஒரே ஒரு எவிடன்ஸ் மட்டும் கொண்டு வர போகின்றோம். அந்த எவிடன்ஸ் என்னன்னா, இவரை பற்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னது. இவர் அதிமுக இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஊழல்வாதியாக தமிழகத்தில் இருப்பது செந்தில் பாலாஜின்னு சொன்ன அந்த ஒரே ஒரு எவிடன்ஸ் மட்டும் கோர்ட்ல போய் கொடுத்துட்டு, ஐயா என் கூட தயவு செஞ்சு முதலமைச்சர் அவரை அந்த கூண்டில் ஏத்துங்க, ரெண்டு பேரும் ஒரே கூண்டில் நின்று பதில் சொல்லுகின்றோம்.
என்னை தொட்டுட்டு இல்லை, என்னை தொட்டுட்டு இல்லை, இதுக்கு மேலதான் என்னுடைய ஆட்டத்தை நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அண்ணாமலை அவர்கள் நான் எதற்காக அரசியலுக்கு வந்தேன் என்பதை அவரே சொல்றார், கேளுங்க.
மோடிங்கிற ஒரு மனிதன் இந்தியால இல்ல அப்படின்னா நீங்க அண்ணாமலை வந்து காவல்துறை அதிகாரியாக இன்னும் கர்நாடகால பணி செஞ்சு, மோடிங்கிற மனிதனுக்காக மட்டும்தான் அரசியலுக்கு வந்திருக்கு, வேற யாருக்காகவும் நான் வரல. Only for Modi. Modiji காலத்துல தமிழகத்துல பிஜேபி வளர்ந்துருக்கும், அது எனக்கு ஆசை. நான் மோடிஜிட்டே சொன்னேன், என்னோட பெரிய ட்ரீம் ஒண்ணும் இல்லை சார், உங்க காலத்துல தமிழ்நாட்டுல பிஜேபி வளர்ந்து உங்க கண்ணு முன்னாடி வளர்ந்து நிக்கணும். ஆனா அவரோட பிரைம்ல தமிழ்நாட்டுல பிஜேபி
நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ச்சியாக மூன்று ஐந்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக மூன்று தேர்தல்களில் வெற்றி பெற்று இந்தியாவினுடைய ஒரு அசைக்க முடியாத பிரதமராக நமக்கு முன்னாடி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எதிர்க்கட்சிகள் பல விமர்சனங்கள் வைத்தாலும், பிஜேபியின் மீது மிகப்பெரிய விமர்சனங்கள் இருந்தாலும் தோற்கடிக்க முடியாத ஒரு தலைவராக நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவில் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. தோற்கடிக்க முடியாத தலைவர் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சிக்கு வர முடியவில்லை பிஜேபி. தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க முடியவில்லை பிஜேபி. கடந்த இரண்டு ஐந்து ஆண்டுகளிலும் தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்த பிஜேபியால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அப்படி ஒரு வெற்றி அவர்களால் பெற முடியல. என்றாலும் ஆட்சி அவங்க இழக்கல. ஆந்திர பிரதேசமும் பீகாரும் வந்துட்டு அவங்களுக்கு கை கொடுத்தது. பீகார்ல நிதிஷ்குமார், ஆந்திர பிரதேசல சந்திரபாபு நாயுடு, இவர்கள் இருவரின் துணையோடு மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார் திரு நரேந்திர மோடி அவர்கள். திரு நரேந்திர மோடி அவர்களால் ஈர்க்கப்பட்டு தான் நான் அரசியலுக்கு வந்தேன். அவர் இருக்கும் காலத்திலேயே தமிழ்நாட்டை பிஜேபி ஆளணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கிறது. அதனால தான் நான் அரசியலுக்கே வந்தேன் என்பதை அழுத்தம் திருத்தமாக திரு அண்ணாமலை அவர்கள் சொல்றார். அதற்கு பிறகும் அவர் ஒன்றை சொல்றார், கேளுங்க நீங்க அந்த காணொலியை. ஸ்டாலினுக்கு திரு அண்ணாமலை அவர்கள் நேரடியாக ஒரு சவால் விடுறார்.
பத்து வருஷம் காவல்துறையில இருக்கேன், ஒரு பைசா வாங்கியிருக்கேன் போய் நீ காட்டு. ஒரு பைசா. தமிழ்நாட்டுல இருநூத்தி ஐம்பது ஐபிஎஸ் ஆபீசர் இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஸ்பெஷல் டியூட்டி நான் வேலை செஞ்ச இடத்துக்கு அனுப்பு. ஒரு பைசா காட்டு காட்டு. நான் தான் ஓடவல் வீரன். அதிகாரத்தை பார்த்து பேசுறேன், சாதாரண மனிதன் பேசல. அதிகாரத்தை பார்த்து எதிர்த்து நிற்கின்றோம். ஐம்பது ஐபிஎஸ் ஆபீசர் ஸ்பெஷல் டியூட்டி, ஒரு பைசா அவர் வாங்கினார். ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு பில் கொடுக்காம வந்தார் ஒருத்தரை பிடிச்சிட்டு வாயா பார்க்கலாம். நான் சாப்பிட்ட ஹோட்டல்ல பத்து வருஷத்துல பில் கொடுக்காம சாப்பிட்டாரான்னு பிடிச்சிட்டு வா. அவங்க எல்லாம் இங்கெல்லாம் ஒண்ணுமே இல்ல. பத்து வேட்டி பத்து சட்டை அவ்வளவுதான். ஆடு இருக்கு மாடு இருக்கு, துணிஞ்சுதான் இங்க வந்திருக்கும். அதனால இந்த மிரட்டி பாக்குறது உருட்டி பாக்குறதெல்லாம் அங்கேயே வச்சுக்கணும், அங்கேயே வச்சுக்கணும். கீழே இறங்க ஆரம்பிச்சோம்னா அது வேற மாதிரி ஆகும்.
கஷ்டத்தை பார்த்து இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். கஷ்டத்தை பார்த்து அப்பாவோட பேரை வச்செல்லாம் இங்க யாரும் வரல.
அண்ணாமலை அவர்கள் ஸ்டாலினுக்கு நேரடியாக என்ன சொல்றாரு? உங்களால முடிஞ்சா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஐபிஎஸ் அதிகாரிகளையும் ரகசியமா கூட நீங்க அனுப்பி விடுங்க. அண்ணாமலை அங்கு பணி செய்த இத்தனை ஆண்டுகள்ல ஒரே ஒத்த ரூபா ஒத்த ரூபா நான் கை நீட்டி இருந்தேன் அப்படின்னு சொன்னா, ஹோட்டல்ல சாப்பிட்டு நான் உணவுக்கு பணம் கொடுக்காது வெளியே வந்தேன் அப்படின்னு சொன்னா கூட, அண்ணாமலையின் நேர்மை மீது சந்தேகப்படுகின்ற ஒவ்வொருவருக்கும் சாட்டையால் அடித்தது போல அவருடைய குரல் இருக்கிறது. உண்மைதாங்க. உண்மையிலேயே மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லை அப்படின்ற ஒரு பழமொழியை திமுகவை சார்ந்தவர்கள் அடிக்கடி பேசுவாங்க. செந்தில் பாலாஜியும் ஸ்டாலினும் பல ஆயிரம் முறை பேசியிருப்பாங்க அந்த வார்த்தையை. எங்களுக்கு மடியில கனம் இல்லை, அதனால எங்களுக்கு வழியில பயம் இல்லை அப்படின்னுவாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய குற்றவாளிகள் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் மிகப்பெரிய குற்றவாளிகள். அவர்கள் குற்றத்தெல்லாம் வந்து மீண்டும் மீண்டும் சொல்லவே தேவையில்லை. அது தமிழ்நாடு மக்கள் அறிந்த வரலாற்று உண்மை. இப்படிப்பட்டவர்கள் எங்களுக்கு மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லைன்னுவாங்க. அவர்களினுடைய வார்த்தைகளில் இருக்கின்ற பொய்மை வந்துட்டு அவருடைய பேச்சிலேயே வெளிப்பட்டு போகுது. அண்ணாமலையினுடைய பேச்சில உண்மை தெரிக்குது. அந்த பேச்சில வெளிப்படையான உண்மை வெளிப்படுது. நிர்வாகத்துறையில மக்களுக்காக பணி செய்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இவ்வளவு துணிச்சலாக தன்னுடைய நேர்மையை பற்றி இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு மத்தியில பேசவே முடியாது. அவருடைய கை சுத்தம் இல்லை அப்படின்னா, அவருடைய கை மட்டும் சுத்தம் இல்லை அப்படின்னா திமுகவை போன்ற கேடுகட்ட அரசியல்வாதிகளுக்கு முன்னாடி சவால் விடவே முடியாது. ஏன்னா அவர்கள் அண்ணாமலையிடமிருந்து எந்த ஒரு எவிடன்ஸ்னா சிக்குமானு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க திமுக காரங்க. அவங்க கிட்ட சவால் விட முடியுமா? ஆனா இவர்களுடைய நேர்மை மீது அவருக்கு நூறு விழுக்காடுக்கு மேல நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவர் தவறு செய்யல அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால சவால் விடுறார். உங்களால முடிஞ்சா உங்களுடைய அதிகாரிகளை அனுப்பி என்னுடைய குற்றத்தை உங்களால் முடிஞ்சா நிரூபிச்சு காட்டுங்க அப்படின்ற. என்னுடைய நேர்மையின் என்னுடைய நேர்மையின் மீது சந்தேகம் இருந்தால் அதை நிரூபிச்சு காட்டுங்கன்றார். திமுக காரன் எவனா சொல்லுவானா? தி திமுக காரனோ அதிமுக காரனோ தமிழ்நாட்டில் யாருன்னா சொல்லுவாங்களா இந்த வார்த்தையை? செந்தில் பாலாஜி போன்றவர்கள்லாம் இந்த மாதிரி பேச முடியுமா?
எல்லாம் கொடுக்க போறோம்.
உள்ள ஒரு ஆண்மகனாக இருந்தால் தமிழ்நாடு அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகள் கூறியக்கூடிய தவறுகளை நீதிமன்றத்திற்கு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி சென்று தங்களுடைய தங்களிடம் இருக்கக்கூடிய விவரங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து வழக்குகளை எங்கள் மீது தொடுக்கலாம்.
அண்ணாமலைக்கு பல முறை சவால் விட்டிருக்கிறார் செந்தில் பாலாஜி. ஆனா செந்தில் பாலாஜியினுடைய நிலைமை என்ன? அண்ணாமலை வைத்த செக்கு செந்தில் பாலாஜி பதினான்கு மாசம் சிறையில கம்பி எண்ணிட்டு வந்தார். யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்டவர்கள்லாம் வந்துட்டு நேர்மையை பத்தி பேச முடியுமா? நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி நடுங்கிறார்னு பாருங்க, அந்த வீடியோவை பாருங்க.
பொய்களை கத்தி கத்தி உரக்க பேசினா மக்கள் மறந்துட்டு இவர் பேசுறதெல்லாம் நம்புவாங்கன்னு நினைச்சுட்டு இருக்காரு. அதனாலதான் முதலமைச்சருங்கிற மக்கள் அளிச்ச பொறுப்புக்கு கூட மரியாதை தராம தரந்தான் ஒருமையில பேசி வர்றாரு. அதை பத்தி கவலை பேசுங்க, இன்னும் இறங்கி பேசுங்க. நாங்க அதை பத்தி கவலைப்படலை. எங்க பணி மக்கள் பணி. உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லி என்னுடைய நேரத்தை வீணடிக்க நான் விரும்பல. என்னை பொறுத்த வரைக்கும் பேச்ச குறை, செயலை நம்ம திறமையை காட்டணும். ஏதோ தன்னை எம்ஜிஆர் நினைச்சுக்கிட்டு ஜெயலலிதா.
பாத்தீங்களா? ஏன் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இவ்வளவு நடுக்கம்? நீங்க தான் நல்லவர் வல்லவர், உங்களுடைய ஆட்சியில தமிழ்நாட்டில் தேனாரும் பாலாரும் ஓடுது, மக்கள் எல்லாம் அள்ளி பருகிறாங்க, யாருக்கும் எந்த குறையும் இல்லை, இல்லா நோய் நொடி இல்லா வாழ்க்கை சீரும் சிறப்புமா மக்களுக்கு நீங்க அமைச்சு கொடுத்திருக்கீங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை மக்களுக்கு கிடைத்திருக்கும் பொழுது நீங்க ஏங்க பதறீங்க? அண்ணாமலை வரட்டும், அன்புமணி வரட்டும், சீமான் வரட்டும், விஜய் வரட்டும், இன்னும் எத்தனை பேர் வேண்டுமென்றாலும் வரட்டும். உங்களுக்கு காங்கிரஸ் இருக்கிறது, விசிகா இருக்கிறது, கம்யூனிஸ்ட் இருக்கிறது, இன்னும் இருக்கின்ற இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் இருக்கிறது. இவ்வளவு பேர் உங்க பின்னாடி படை பலத்தோட நிக்கிறாங்க. அவ்வளவு பெரிய படை பலத்தை நீங்க வச்சுக்கிட்டு அண்ணாமலையை கண்டு ஏன் பயப்படுறீங்க? விஜயை கண்டு ஏன் பயப்படுறீங்க? சீமானை கண்டு ஏன் பயப்படுறீங்க? அன்புமணியை கண்டு ஏன் பயப்படுறீங்க? நீங்க தான் வந்துட்டு ஆறு முறை தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தில் மிகப்பெரிய சாதனை படைத்த இந்தியாவினுடைய சாதனை இயக்கம் ஆயிட்டுங்க உங்க இயக்கம். நீங்க ஏன் பயப்படணும்? நீங்க ஏன் பயப்படணும்? கொடலு குந்தாணி எல்லாம் அதிருதா? கொடலு குந்தாணி எல்லாம் அதிருதா? இத்தனை ஆண்டுகளாக சீமானையும் அன்புமணியையும் அண்ணாமலையும் கண்டு அதிரிய இந்த ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது விஜய் அரசியலுக்கு உள்ள வந்த உடனே ஒட்டு மொத்தமா பேஸ் மட்டும் ஆட்டம் கண்டு போச்சு. இப்ப திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன? தமிழ்நாட்டுல திமுகவை எந்த கொம்பனாலும் அசைச்சு கூட பார்க்க முடியாது. எங்களுடைய இயக்கத்தின் வரலாறு தெரியுமா? உங்களுடைய இயக்கத்தின் வரலாறு எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் உங்களுடைய இயக்கத்தின் வரலாறு தெரியும். தெரிஞ்சதுனாலதான் இப்படி பேச வேண்டிய சூழல் வந்தது. அண்ணாமலையினுடைய ஆக்ஷனை கண்டு திமுக குலை நடுங்கி போயிருக்கிறது. அண்ணாமலையை அடுத்து மத்திய அமைச்சராக பதவி ஏற்க இருப்பதாக ஒரு தகவல் வேற வெளிவந்து விட்டது. அநேகமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சராக இருப்பார். அப்படி ஒரு சூழல் அண்ணாமலைக்கு ஏற்பட்டால் எத்தனை முன்னாள் இந்நாள் அமைச்சர்கள் எல்லாம் கம்பி எண்ணுவாங்கன்னு தெரியாது. திமுகவுக்கு மிகப்பெரிய செக்கு அண்ணாமலை வைக்க தயாராகி கொண்டிருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டில் களை எடுக்கப்பட வேண்டிய இயக்கம் திமுக. தமிழ்நாட்டில் களை எடுக்கப்பட வேண்டிய இயக்கம் மட்டுமல்ல திமுக, கழட்டி எறியப்பட வேண்டிய இயக்கம் திமுக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் அதை செய்வார்கள் என்ற நம்பிக்கை எல்லோருக்குமே இருக்கு. அது நடக்கும். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.